நல்ல குவாலிட்டியான பூனம், சாஃப்ட் பூனம், 150 ரூபா, 150.
150 ரூபா.
ஜூட் சில்க் இது. ஆமா, இந்த flower designs, Flower designs.
சூப்பரா இருக்கு. Hello hi மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ரம்ஜானுக்காக சூப்பரான ஸ்பெஷல் கலெக்ஷன் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயா, அதுவும் சூப்பர் சூப்பரா ட்ரெண்டிங்கான வாவான அருமையான சாரீஸ், ஜாயிண்ட் சாரீஸ்ல ரம்ஜான் ட்ரெண்டிங் சாரீஸ் எல்லாமே உங்களுக்காக வீடியோல வரப்போகுது. ஸோ இந்த ஒரு லொகேஷன் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, நம்மளுடைய மான்வி ஃபேஷன்ல இருந்தா இந்த சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரப்போகுது. ஸோ மான்வி ஃபேஷனுக்குன்னு தனி ஒரு ரசிகர் கூட்டம் நம்ம சேனல்ல நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தீங்க, வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால உங்களோட ரிக்வஸ்ட்டுக்கு என்னங்க, சூப்பர் சூப்பரான வாவான சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம மான்வி ஃபேஷன்ல கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ரம்ஜானுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா 4 சேலை எடுத்தீங்க அப்படின்னா ஷிப்பிங் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஸோ இந்த சூப்பரான ஆஃபரோட அருமையான கலெக்ஷன்ஸை பார்க்கலாம் வாங்க. மான்வி ஃபேஷன்ல எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவான ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், இப்போ நியூ செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்போதுமே கிடைச்சிட்டே இருக்குங்க. இந்த சூப்பரான செலிபிரிட்டி ஷாப்க்கு நீங்க வரணும் அப்படின்னா மதுரை விளக்குத்தூண் ஏகே அகமது வந்து நௌபத் கானா ஸ்ட்ரீட் குள்ள ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. ஏகே அகமதோட பேக் கேட், அதாவது பார்க்கிங்க்கு பக்கத்துலயே தான் நம்மளுடைய மான்வி ஃபேஷன் லொக்கேட் ஆயிருக்கு. பார்க்கிங்ல இருந்து ஒரு 4 ஸ்டெப் தள்ளி வந்தீங்க அப்படின்னா வலது பக்கம் ரைட் சைட்ல மான்வி ஃபேஷன் லொக்கேட் ஆயிருக்கும். ஸோ இந்த கடை லொகேஷன் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிட்டேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அண்ட் டீடைல் வீடியோ இதில் நீங்க பாத்தீங்கன்னாலே புரிஞ்சிடும். டக்குன்னு கடைக்கு வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் அள்ளிக்கிட்டு போங்க. ஹாய்ண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மேடம், நல்லா இருக்கும்.
ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். என்ன சூப்பரான ஸ்பெஷல் சேல் இன்னைக்கு ஜாயிண்ட்ல நம்ம காமிக்க?
ஆமா, இப்போ நம்ம ஜாயிண்ட் சேல தான் போட போறோம் மேடம். அது வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 140 ரூபா.
150.
150, 150.
Okay.
Courier free.
Courier free. எத்தனை சேலை எடுத்தா courier free?
ஆமா, அப்படியாச்சும் ஒரு நாலஞ்சு நாலு ஃபோர் சாரீஸ் அஞ்சு சாரீஸ் அப்படி எடுக்கணும் ஜி.
Okay, 4 sarees, 4 sarees above எடுத்தா courier free.
Courier free.
Okay,
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கார்டு போட்டு காமிக்கிறது இதை பாருங்க, நல்ல குவாலிட்டியான பூனம், சாஃப்ட் பூனம், 150 ரூபா, 150, 150 மட்டும்.
சாப்பிட்டு போனோமா? 150 ரூபா. அதான் ரீட்டைல் பிரைஸே 150 ரூபா தான் சொல்றீங்க.
இது வந்து 150 ரூபா வரும் ஜி.
என்னன்னே சொல்றீங்க? சூப்பரா இருக்கே சேலை. வாவ், செமையா இருக்கு.
இந்த பாருங்க, அதுல வந்து கலர் டிசைன். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே 4 4 5 5 சாரீஸ் தான் காமிக்கிறது நான். அதுல கலெக்ஷன் நிறைய இருக்கும். ஆனா இது வந்து ஜாயிண்ட் சாரீஸ்னால தான் வந்து எல்லாமே நாங்க மொத்தமா காட்ட முடியாது.
ஓகே,
ஒரு நீங்க ஐடியா தான் பார்க்கணும். இதுல வந்து ஒரு 4-5 சேலை எல்லா ஐட்டமுக்கு வெரைடைஸ் பார்க்கலாம்.
கடைக்கு வந்தா நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம், டிசைன்ஸ் பார்க்கலாம்.
இப்போவுமே கிடைக்கும் நமக்கு.
ஓகே, இப்போ ரீட்டைல் பிரைஸே 150 தான்.
இதை பாருங்க, இது ரீட்டைல் பிரைஸ் இப்போ வந்து 150 தான், 150 ரூபா.
ஓகே, சூப்பர், செம்ம. இப்போ இது ஹோல்சேல் கிடைத்தா என்ன பிரைஸ் கிடைக்கும்?
இது ஹோல்சேல்ல எடுத்தோம்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுருவோம் ஜி. ஹோல்சேல்ல அப்படியே மொத்தமா லம்பா சேலை 100 200 சேலை 50 சேலை 100 சேலை வேணும்னா நம்ம கான்டாக்ட் கொடுத்துருவோம். அந்த நம்பர்ல நீங்க கேட்டு விசாரிக்கு வாங்கிடலாம் ஜி. இப்போ நான் போட போறது இதை நிறைய பேர் வந்து ரீட்டைல் கேட்கறாங்களே, அதனால ரீட்டைலுக்கு இதை தனியா வீடியோ போட்டு நாங்க போட போறோம். உங்களுக்கு ஹோல்சேல் வேணும், பல்கா வேணும்னா எங்கள்கிட்ட தனியா நீங்க இந்த போன்ல கேட்டுக்கலாம்.
ரீட்டைலுக்கே 150 ரூபா, இப்போ ஹோல்சேலுக்கு எவ்வளவு சீப்பா கொடுப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அண்ட் மான்வி ஃபேஷன் அப்படின்னாலே ட்ரெண்டிங் டிசைன்ஸ் அப்படின்றது இருக்கும். 150 ரூபா சாஃப்டி பூனம்ல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு.
இது பாருங்க,
இப்போ ஒரு கட்ல வந்துட்டு நீங்க ஹோல்சேலா எடுத்தீங்க அப்படின்னா 30 பீஸ் வச்சிருப்பாங்க.
30 பீஸ் வரும்.
30மே 30 டிசைன் தான் இருக்கும்ல.
எல்லாமே வேற வேற வரும், ஒரே மாதிரி வராது ஜி. சப்போஸ் அப்படி ஒன்று ரெண்டு பீஸ் இருந்துச்சுன்னா நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். பட் இது என்னென்ன ரேட் ரொம்ப கம்மியா கொடுக்குறேன் ஜி. இந்த பாருங்க, 150 ரூபாய்க்குன்னு வரும் ஜி. பாருங்க சாரீஸ் பாருங்க எப்படி இருக்கு.
இது இதுல வந்து இப்போ நான் இதை ஜஸ்ட் சாம்பிளிங் தான்.
சூப்பரா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குங்க.
அதுல நீங்க எத்தனை பீஸ் வேணும், நீங்க சேல்ஸ்க்கு வேணும், நீங்க எடுத்துக்கலாம். 100 200 கூட கேட்டாலும் இப்பவுமே அவைலபிளா இருக்கும்.
இப்போ இதுல வந்து ரெண்டு பிட்டு இருக்கும் இல்லைங்களா?
ஆமா, ரெண்டு பிட்டு வரும். முத வந்து இந்த ஜாயிண்ட் சாரீஸ்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க மேடம்.
அப்படின்னா என்னன்னு சொல்லிடுங்க.
இல்ல நிறைய பேர் வந்து இன்னும் கூட கொஞ்சம் புரியாம இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாது. டூ பார்ட்டா இருக்கும்.
ரெண்டு பார்ட் இருக்கும் ஜாயின்.
இது வந்து பாத்தீங்களா, இது ஒரு பிட்டு, இதை பாருங்க,
ஓகே,
இது ஒரு பிட்டு, அப்புறம் இது ஒரு பிட்டு. இது வந்து பிளவுஸ், இதோட ரன்னிங் பிளவுஸ். இப்போ நீங்களே பாத்துக்கீங்க, ஜாயிண்ட் சாரீஸ்னா ரெண்டு பிட்டா இருக்கும், தனித்தனியா இருக்கும்.
ரெண்டு பிட்டு ஒரு பிளவுஸ் இருக்கும்.
நம்ம ஸ்டிச் பண்ணி தான் கட்ட முடியும். அதுதான் ஜாயிண்ட் சாரீஸ். நிறைய பேர் வந்து வாங்கிடுவாங்க ஜாயிண்ட் சாரீஸ் என்னன்னா, அதை நீங்க ரெண்டுமே ஸ்டிச் பண்ணி தான் கட்ட முடியும்.
ஓகே, ரெண்டு இதுலயும் வந்து நீங்க ஒரு ஜாயிண்ட் போட்டுருந்தோங்க, அந்த ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு கொசுக்குள்ள போயிடும்.
அது தனித்தனியா ரெண்டு பிட்டா இருக்கும்ல. ஆமா, இப்போ அதுல வந்து நான் இன்னொன்னு உங்களுக்கு ஐடியா சொல்றேன். அதுல நம்ம ஒரு ஐட்டம் தச்சதை வச்சிருக்கோம், அது அப்புறம் கூட காமிக்கிறேன்.
ஓகே,
ஜாயிண்ட்ல வந்து ஸ்டிச் பண்ணியே இருக்கு. அது வந்து
எல்லாம் மேக்ஸி தைக்கிறாங்க, கவுன் தைக்கிறாங்க, சுடிதார் தைக்கிறாங்க, எல்லாத்துக்குமே ஸ்டிச்சிங் மெட்டீரியல் தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கனால யூஸ் பண்றாங்க மக்கள். ஆனா எல்லாத்துலயுமே நம்மகிட்ட பிளவுஸ் வந்துருமா?
எல்லாத்துலயும் பிளவுஸ் வரும் ஜி.
ஓகே, டேமேஜஸ் எதுவும் இருக்குமா?
டேமேஜ் வராது ஜி. அதை நாம கொரியலுக்கு போனப்போ நாங்க செக் பண்ணி அனுப்புவோம் உங்களுக்கு. அப்படி இல்லை கொடுக்க மாட்டோம்.
ரீட்டைல் கஸ்டமருக்கு நீங்க எல்லாமே செக் பண்ணி கொடுப்பீங்க.
செக் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ ஹோல்சேலுக்கு மொத்த மொத்தமா எடுப்பாங்கல்ல, அவங்களுக்கும் ஷிப்பிங் ஃப்ரீயா எப்படி?
அவங்களுக்கு லாரி அவங்களுக்கு ஷிப்பும் புரியுதா ஜி.
பண்டல் ஒரு 100 சேலை எடுத்தாங்கன்னா?
அவங்களுக்கு வந்து பண்டல் தானே எடுப்பாங்க. பண்டல் வந்து லாரி நாங்க தான் இங்க போட்டு போறோம்.
ஓகே
அவங்க ஊர்ல வந்து லாரியில வந்து கட்டி எடுக்கணும். அது ஹோல்சேல் பண்றவங்களுக்கு எல்லாமே வியாபாரம் தெரியுது.
ஓகே ஓகே.
அது
ஸோ ஹோல்சேல் போகிறவங்க உங்களுக்கு 40 ரூபா 50 ரூபா தான் அங்கே வரும் மேக்ஸிமம். நீங்கள் ஹோல்சேலே பண்ணுறதுனால நீங்கள்
அது அவங்க ஊர்ல தான் லாரி செட்ல தானே ஹோல்சேல் மொத்தமா வாங்கினதுல போட்டு கொடுக்குறது. இது
4 சேலைக்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீ. நீங்கள் இப்போ வீடியோ பார்த்து இதில் ஒரு சேலை வேணும், இது பிடிச்சிருக்கு, இது மட்டும் நீங்கள் கொரியர் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி மினிமம் பர்ச்சேஸ்மே இங்கே வந்து 4 சாரீஸ் அபோவ் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க.
இது பாருங்க மேடம், இது ஃபுல்லாமே 150 ரூபா ஐட்டம், 150.
ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க.
இது பாருங்க,
எல்லாமே டிசைன்ஸ் வேறு வேறு டிசைன்ஸு. 150 ருபீஸ்க்கு அதுவும் ரீட்டெயிலில் சாஃப்டி பூனம் எல்லாமே வித் ப்ளவுஸோட ஜாயிண்ட்ல கிடைக்கிறது எங்கேயுமே கிடையாதுங்க. மான்வி ஃபேஷனில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க.
இது 150 ஆயிடுச்சா. அடுத்த வந்து நம்ம காட்டுறது இது வெட்லெஸ் பூனம் வரும். இது வந்து 200 வரும், 200 வரும் ஜி.
60 கிராம் குவாலிட்டி.
ஆமா, இதுல வந்து ஜஸ்ட் இப்போ நான் சாம்பிள் தான் காமிக்கிறேன். பீஸ் வந்து அதுல நிறைய சரக்கு இருக்கு. இப்போ ஒரு 4000 பீஸ் வேணும்னா மேடியில இருக்கு நம்மளுக்கு.
ஓகே,
எவ்வளவு வேணும் சாரீஸ் நீங்க எடுத்துக்கலாம்.
உடனே வேணா எடுத்துக்கலாம்.
உடனே வேணும் நீங்க எவ்வளவு வேணும் எடுத்துக்கலாம். இது வந்து 200, 200 ரூபா.
200ங்க. ரீட்டைல் ப்ரைஸ் 200 ரூபா மட்டும்தான். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு.
இந்த பாருங்க.
இதில் டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு 100 150 டிசைன் இருக்குமா ஒவ்வொரு ஐட்டத்துக்கும்?
ஆமா, இந்த பாருங்க.
இதே பீஸ் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது. வேற வேற டிசைன்ஸ் வேற வேற பீஸ் இருக்கும்.
ஆனா இப்போ வந்து நான் இல்ல, நிறைய பேர் வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டது நிறைய பீசஸ் காமிச்சல, 40 பீஸ் காட்டணும்னா திருப்பி அதே எல்லா டிசைன் கிடைக்காது. அதனால ஜஸ்ட் சாம்பிளிங் ஒரு 2-3 சேலை தான் காமிப்பேன். இப்போ ஜஸ்ட் அதே நான் இப்போ பிளைன் சாரீஸ் இருக்குல்ல ஜி, அதுல வந்து 30 கலர்ஸ் இருக்கு. எத்தனை இருக்கு?
30 கலர்.
30 கலர். அந்த பிளைன் சாரீஸ் வரும், அதே ஜாயிண்ட் சாரீஸ் தான். அது 200 ரேட்ல வரும், 200 தான். அதுல வந்து இப்போ நான் ஜஸ்ட் ஐடியாக்கு உங்களுக்கு 4 பீஸ் காட்டுறேன். இந்த பாருங்க, இது ஒரு கலர்.
ஓகே, இதுல என்ன செக்ஸ் ஸ்டார்டிங்கா கலர் எல்லாமே இருக்கு.
சாட்டின் ஃபேன்சி எல்லாம் கலந்து வரும் ஜி.
ஓகே,
இதை பாருங்க, இது இதோட தான் வரும். பிளைன் நீங்க எத்தனை கலர் வேணும் இந்த கலர் வேணும் எடுத்துக்கலாம். 200 ரூபா மட்டும் தான், 200.
இதெல்லாம் ஃபுல் சாரி அன்பிராண்ட்ல எடுத்தீங்கனாலே 500 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க.
ஆமா, குவாலிட்டி பாருங்க, துணி எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கும்.
ஹோல்சேலே 500 ரூபா. சூப்பரா இருக்குங்க. துணி பார்க்கும்போதே தெரியுது நல்ல ஒரு ஷைன்.
இது பாருங்க, அதுல உங்களுக்கு தனியா 30 கலர் வரும்.
இப்போ நம்ம வந்து ரீட்டைலுக்கு எடுக்கும்போது இதுல ஒரு பீஸ், அந்த பூனம்ல ஒரு பீஸ் அப்படி கலந்து எடுத்துக்கலாமா இல்லை எப்படி ஜி?
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அது வந்து இப்போ நான் இது வந்து ஒரு மாசம் ஒரு 2 மாசம் வரைக்கும் நாங்க இது போட்டுருவோம் ஆஃபர். அதுக்கப்புறம் சப்போஸ் போட முடியல, இப்போ நாங்க போட்டுருவோம்.
ஓகே, ஸோ இந்த ஆஃபரு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு 2 to 3 months வரைக்கும் தான். அதுக்கப்புறமா சேம் இதே திங் வேணும், இதே ஐட்டம் வேணும், இந்த மாதிரி
இது பாருங்க, இது ஃபுல்லா 200 தான்.
ஓகே, நல்ல மல்டி கலர் பேஸ் எல்லோ சார்ட்லேயே சூப்பராக இருக்கு.
இந்த பாருங்க,
நல்லா கட்டினீங்கன்னா செம்மையாக இருக்கும், அருமையாக இருக்கு. இதுவும் 200 தான்.
எல்லாம் 200 தான் ஜி.
ஓகே, இது பாப்கார்ன் சேலை மாதிரியே இருக்கு லுக்கு. சாஃப்டி டைப் தானா?
இது பாருங்க, இது ஒரு பாந்தனி. இது பாருங்க, பிராண்டட் ஜோர்ஜெட் நல்லா சூப்பரா இருக்கும்.
பாந்தினிங்க, ராஜஸ்தானி பாந்தினி ஐட்டம், பிராண்டட். ஸோ இது எல்லாமே இந்த லக்ஷ்மிபதி விஷால்
இது வந்து சாரீஸ் நீங்க ஃபுல் சாரீஸ் வாங்க போனா 600 500 மேல தான் வரும் ஜி.
ஓகே
நம்ம கொடுக்குறது வெறும் 200 ரூபா, 200 தான்.
ஓகே, இது ஃபுல்லாவே பிராண்ட் தான்.
அது இது ஃபுல்லாமே பிராண்டு தான், ஃபுல்லா பிராண்டு தான் இது.
லக்ஷ்மிபதி விஷால் கூட இந்த மாதிரி பிராண்டு தான். ஓகே, பிராண்ட்ல வந்து உங்களுக்கு எக்ஸஸ் பீஸ் எல்லாமே இந்த மாதிரி ஜாயிண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இதில் ஃப்ரெஷ் பீஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த பிராண்ட் வந்து குறைஞ்சது 800 ரூபா, 900 ரூபா, 600 ரூபா வரும்.
ஸோ அதுலேயும் நம்ம வந்து இந்த காட்டன் டீச்சர் காட்டன் பாத்தீங்களா, இது வந்து 200 ரூபா தான், 200 தான்.
இது செட்டுன்றதுனால உங்களுக்கு ரேட்டு கம்மி.
இது ஜாயிண்ட் சாரீஸ் தான்.
ஓகே, இது ஸ்டிச் பண்ணி நீங்களே கொடுக்குறீங்களா?
இல்ல இல்ல, அதை டிச் நீங்க தான் டீச் பண்ணணும்.
நம்ம தானே ஸ்டிச் பண்ணி.
டீச் பண்ணி ஒரு ஐட்டம் எங்கள்கிட்ட பூனம் இருக்கு, அதை நான் தனியாக காமிச்சிருவேன்.
ஓகே ஓகே ஓகே, இது 100 பீஸ் வேணும்னு கேட்டால் ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாமா ஜி?
இல்ல ஜி, டீச் பண்ணி நம்ம இது வந்து இங்க கொடுக்குறது இல்ல. ஆல்ரெடி எங்களை கம்பெனில வந்து ஒரு ஐட்டம் டீச் பண்ணியே வரும், அந்த ஐட்டம் மட்டும் நாங்க கொடுப்போம்.
ஓகே, எது ஸ்டிச் பண்ணி வருதோ அதை மட்டும் ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கலாம்.
அதே நான் சேர்த்து காமிக்கிறேன் உங்களுக்கு.
மற்றது பீஸ் எடுத்து நம்ம தான் வாங்கிக்கிறணும்.
இதை பாருங்க, இது வந்து காட்டன் டீச்சர் காட்டன் 200.
சூப்பராக இருக்குங்க. Teachers cotton collection
இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் தான் காமிக்கிறேன் மேடம். எல்லாமே உங்களுக்கு 1000 பீஸ் கூட வேணும்னா இப்பவுமே இருக்கும். இப்போ நான் காட்டுறது 4 சேலை மட்டும் கிடையாது, இது சாம்பிளிங்க்கு மட்டும் தான்.
செமையா இருக்கு. இங்க பாருங்க, பார்டர் ஃபுல்லாவே நல்ல ஹெவி பார்டர் ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்ட் சூப்பராக இருக்கு பாருங்க.
இது பாருங்க, இது பாருங்க,
டீச்சர்ஸ் காட்டன் கலெக்ஷன் இது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலாம்கரி ஐட்டம், ஃபுல்லாக கலாம்கரி ஸ்பெஷல் ஹெவி ஐட்டம் சூப்பரா இருக்கு பாருங்க. வேற லெவலில் இருக்கு.
இங்க பாருங்க,
பொம்மையை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு.
இது பாருங்க, 200 ரூபா.
இது ஃபுல்லாக நல்ல ட்ரெண்டிங்காக போகும்.
இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங் தான்.
ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்.
இப்போ நான் இந்த கீழே வச்சிருக்கேன் மேடம், இது ஃபுல்லாமே சாம்பிளிங் கணக்கா நீங்க வச்சுக்கோங்க. இது ஃபுல்லா சாம்பிள் ஐட்டம் தான்.
ஓகே
சரக்கு வந்து ஃபுல்லாமே ஹோல்சேல் மேல இருக்கும். அப்படி இது இந்த காட்டன் காமிச்சது.
ஓகே, ஃபுல்லாக செட்டு செட்டாக மொத்தம் மொத்தம்
ஓகே, ஆமா. இப்போ அதே மாதிரி நீங்க இதை ஒன்று கேட்டீங்களே மேடம், இது பாருங்க, இது வந்து ஜாயிண்ட் ஸ்டிச் பண்ணியே வரும், ஜாயிண்ட் பண்ணியே கொடுப்போம். அதை வந்து 250 ரூபா, 250 வரும்.
250. இது துணி எப்படி சொன்னீங்க?
பைப்பிங் போட்டு தான் ஸ்டிச் பண்ணியே வரும். துணி நல்லா வெயிட்லெஸ் துணி ஜி. இந்த பாருங்க, இது வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட்,
ஓகே, அந்த கொசுவத்துல போயிடும் இல்லைங்களா?
இது மடிப்புக்கு போயிடும், கட்டினா ஒன்றும் தெரியாது.
ஓகே,
இது வந்து சாரீஸோட பிளவுஸ்.
சூப்பராக இருக்கு. நீட்டாக அந்த சின்ன ஸ்ட்ரைப் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது ரொம்ப அழகா இருக்குங்க. கட்டினீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
இந்த சாரீஸ் பாருங்க எப்படி இருக்கு.
நயன்தாரா கூட ஏதோ ஒரு பாட்டுல அந்த சேலை இதே மாதிரி டிசைன்ல கட்டிட்டு வந்து சூப்பரா இருக்கு.
இந்த பாருங்க, இது ஒரு மாடல்.
எல்லாமே சாஃப்ட் ஐட்டம் தான். ஸ்டிச் பண்ணது ஃபுல்லா சாஃப்ட் தானா?
ஆமா, இதை டீச் பண்ணி தான் இருக்கு. வெட்லெஸ் பூனம் ஜி, வெட்லெஸ் பூனம் 250 ரூபா பாருங்க. இதை வந்து அந்த ரேட்டுக்கு இதே துணி வந்து 500 ரூபா மேலே தான்.
ஃப்ரெஷ்ஷா நீங்க எடுத்தீங்கன்னா பிராண்ட்ல உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு 500 ரூபாய்க்கு மேலங்க.
இந்த பாருங்க, பர்ஃபெக்டா இருக்கும். எல்லாம் பிளவுஸ் சாரீஸோட பிளவுஸா இருக்கும் பாத்தீங்களா? இந்த பாருங்க,
இது நீங்க கவர் போட்டு வித்தீங்கன்னா 400 ரூபாய் கூட ஈஸியா வித்துடலாம்.
வீத்தரலாம்.
ஏன்னா துணி வந்து அந்த அளவுக்கு கேரண்டியா இருக்கும்.
இந்த பாருங்க,
கிராமத்துல எல்லாம் நிறைய வந்து வேலைக்கு போறவங்க இந்த மாதிரி ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான் ட்ரெண்டிங்கா வாங்கி கட்டிட்டு போவாங்க.
இந்த ஒரு ஐட்டம் யார் கேட்டாங்கன்னா இது வந்து ஜாயிண்ட் பண்ணியே வேணும்னா அந்த பைப்பிங் போட்டாதான் 250 ரூபா, 250.
நிறைய வாங்க.
ஆமா
பைப்பிங் நீங்களே போடுறீங்களா?
ஆமா,
ஓ சூப்பர். அந்தந்த கான்ட்ராஸ்ட் ஏத்த மாதிரி நீங்க பைப்பிங் போட்டு கொடுத்துருவீங்க.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, எல்லாம் மேட்சிங்கா இருக்கும் பெர்ஃபெக்டா.
ஓகே, வாவ், சூப்பரா இருக்கு.
இதை செட் ஆகும், இந்த பைப்பிங் கலர் தான் இருக்கும்.
இந்த லேஸ் நம்ம வாங்கி தனியா எடுக்கலனாலே.
இந்த சாம்பிள் போட்டிருக்கல, இது ஃபுல்லாமே எந்த ஐட்டம் தான் மேடம்?
ஓகே,
இந்த வெளியே ஃபுல்லா டிஸ்பிளே இருக்குல்ல, அது 250 ரூபா தான் ஃபுல்லாமே அதே தான். இந்த இங்க வேற இருக்கு பாத்தீங்களா?
செமையா இருக்கு.
இது சாம்பிளிங் இங்க இருக்குது, சரக்கு எவ்வளவு வேணும் நீங்க எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து மேடம், இது வந்து நேட் பிராசோ.
ஓகே,
நேட் பிராசோ வந்து ஒரு சாம்பிளிங் மட்டும் பாருங்க. அது வந்து 250, 250 ரூபா தான் ரேட்டு. ஆனா ஜாயிண்ட் பண்ணாம தான் இருக்கும். இந்த பாருங்க இப்படி.
ஸோ ஒரு ஐட்டம் மட்டும் தாங்க ஜாயின் பண்ணி வருவோம். எல்லாமே ஜாயின் பண்ணி வராது. தனியாக கேட்டீங்கனாலும் ஜாயின் பண்ணி தர மாட்டாங்க.
இது பிளவுஸ், இது வந்து இது ஒரு பிட்டு.
நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகே, பட் எல்லா ஐட்டம்லேயும் ப்ளவுஸ் மேக்ஸிமம் வந்துடும்.
அதில் நீங்க வேணும் எல்லாமே வரும் ஜி,
சூப்பராக இருக்கு. பிராசோல இன்னும் நிறைய வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்கு இல்லையா?
நிறைய இருக்கு.
என்னென்ன வச்சிருக்கீங்க?
இது வந்து நேட் பிராசோ, நேட் பிராசோ. இது
நேட் பிராசோ போக வேற என்னென்ன கலெக்ஷன் நம்மகிட்ட பிராசோல இருக்கு?
பிராசோல குஷி பிராசோ இருக்கு, கிளாஸ் பிராசோ இருக்கு.
ஓகே,
ஒரு அடுத்து வந்து 400 ரூபாய்க்கு நல்லா பிராண்டட் பிராசோ கூட காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க, இது ஃபுல்லாமே 250 ரூபா.
வெளியே ஜாயின்ஸ் எல்லாம் அப்படின்னா இந்த கடையில மட்டும் தான் கம்மின்ற அளவுக்கு டெட் சீப்பான ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. வியாபாரிகள், ஹோல்சேல் பண்றவங்க ஜாயின் சாரீஸை நீங்க டேரெக்டாவோ இல்லை கால் பண்ணி ரேட் கேட்டு விசிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இது பாருங்க,
வீடியோ கால் மூலமா ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா?
ஹோல்சேல் பண்ணிக்கலாம் ஜி. பட் வந்து நம்மளுக்கு இதாவது ஒரு சாம்பிளுக்கு 2-3 சேலை தான் பார்த்து எடுக்கணும் ஜி.
ஓகே
எல்லாமே நிறைய 50-100 சேலை கேட்டோம்னா ஒன்று ஒன்று இதுல வந்து ஹோல்சேல்ல காட்ட முடியாது ஜி.
ஓகே, கரெக்டாக அப்படியே காமிப்பீங்க, நீங்க அதை அப்படியே எடுத்துக்கிற மாதிரி.
ஹோல்சேல்னா வந்து இப்போ நம்ம போடுற வீடியோ ரீட்டைலுக்கு மட்டும் தான். அந்த ஹோல்சேல் வேணும்னா நீங்க போன்ல தான் டீட்டெயில் கேட்கணும்.
ஓகே, இல்லை கடைக்கு டேரெக்டாக வந்து எடுத்துட்டீங்கன்னா
டேரக்ட் வந்து எடுத்துக்கலாம். அடுத்த இது ஒரு ஐட்டம் பாருங்க மேடம். இது வந்து
சூப்பராக இருக்குங்க.
300 வரும், 300 ரூபா.
ஓகே, ரீட்டைல்
இது வந்து மோஸ்ட் சில்வர் பார்டர் வரும், 300 ரூபா வரும். அதுல நிறைய அக்காசக்கா கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்கு,
எவ்வளோ டிசைன்ஸ் கிடைக்கும்?
நிறைய டிசைன்ஸ் இருக்கு. பட் இப்போ வந்து நான் 1-2க்கு மேல காமிக்க மாட்டேன் ஜி, 1-2 டிசைன்ஸ் தான். அதுல வந்து இந்த ஜாயிண்ட் சாரீஸ் நிறைய டிசைன்ஸ் வரும்.
காமிச்சா நீங்க அதையே கேக்குறீங்க அப்படின்றதுனால வீடியோல ஐட்டம்ஸ்
ஆமா, இந்த பாருங்க, இது இந்த பீஸ் நல்லா தானே இருக்கு. அதுல வேணும் நீங்க எதையும் எடுத்துக்கலாம், அதுல வேற கலர் எடுத்துக்கலாம்.
ஓகே, சூப்பரா இருக்கு பாருங்க. மயில் கழுத்து கலர்னு வாங்கல, அந்த கலர் எக்ஸாக்ட் மயில்.
இது பாருங்க சாரீஸோட பிளவுஸ். இந்த பிளவுஸ்
நல்லா வீடியோ கூட கொஞ்சம் இதா இருக்குங்க. நேர்ல அந்த சேலை அட்டகாசமா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு.
இந்த பாருங்க, இது ஒரு பிட்டு
300 தான்.
300. இல்லை இப்போ நான் நிறைய நிறைய காமிச்சேன்னா அப்போ வரும்போது நீங்க வீடியோல நிறைய காமிச்சீங்க, இப்போ கம்மியா காட்டுறீங்க, அந்த மாதிரி ஆயிடுதான். லிமிட்டா தான் காமிப்பேன், சாம்பிள் தான். நீங்க கடைக்கு வந்து எவ்வளவு வேணும் பார்த்து எடுத்துக்கலாம். அப்படி
So full and full stock availability இருக்குது. எல்லாத்துலேயுமே டிசைன்ஸ் பக்கா டிசைன்ஸ் இருக்குது. ஸோ வேணுன்றது கடைக்கு வந்து எடுத்துக்கோங்க.
இந்த பாருங்க, இதை பாருங்க,
மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கடைக்கே வந்துருங்க. அப்போ தான் டிசைன் பார்த்து நீங்கள் பொறுமையாக நல்லா அழகாக எடுக்கலாம். சூப்பராக இருக்குது.
இந்த பாருங்க.
நல்ல வயலட் கலர் வேற லெவலில் இருக்கு. இது லைட்டாக உடங்க பார்ப்போம். இந்த காப்பி கலர்
இதா
சூப்பராக இருக்குங்க. இது 300 ரூபா தான்.
300 ரூபா தான்.
ஓகே. இதில் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது? பட்டர்ஃப்ளை பூ அந்த மாதிரி நிறைய இருக்கு.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு ஜி.
ஓகே
இந்த பாருங்க, இந்த பாருங்க, ரோல் பண்ணி வச்சிருக்கோம். இந்த பாத்தீங்களா? இது இது அதை தவிர மேல வந்து கட்டு கட்டா வேற இதுல இருக்கு, நிறைய இருக்கு சாரீஸ்.
ஓகே. இதில் அப்போ ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு.
ஆமா, நெக்ஸ்ட் காட்ட போறது நம்ம வந்து 400 ரூபா, 400.
வாவ்.
இது வந்து டிஷ்யூ கிளாஸ் பிராசோ.
ஓகே.
இது வந்து மீட்டர், ஒரு மீட்டர் துணி வாங்கினா 400 சம்திங் வரும். நம்ம வந்து 400 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு 6 மீட்டர் மேலே துணி கொடுக்குறேன்.
ஒரு மீட்ரு 6 சில இதில் 6.75 7 கூட வருங்க.
அத கணக்கு. ஆமா, இது வந்து 400 வரும், 400. சேலை பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு, சூப்பரா இருக்கும். ஒரு பீஸ் சரி நாங்க பிரிச்சு காமிச்சிருவோம். மத்ததை வந்து இந்த பாருங்க,
செம்மையா இருக்கு. கிளாஸ் பிராசம்ல எப்பயுமே அட்டகாசமா இருக்கும், அல்டிமேட்டா இருக்கு. இதுல வந்து நிறைய பிளைன் கலர்ஸ், அதுலயே வந்து நீட்டான டாட்டர் டிசைன்ஸ்லாம் வரும்.
இந்த பாருங்க,
அதெல்லாம் ஃபேப்ரிக்லாம் தேடுவாங்க எல்லாரும் தைக்கிறதுக்கு.
இந்த ஒரு பிட்டு, இந்த ஒரு பிட்டு.
ஸோ மேக்ஸி ஸ்டிச் பண்ணுறவங்க, டெய்லர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிளாஸ் பிராஸோ ரீட்டெயிலே உங்களுக்கு 400 ரூபாய்க்கு கிடைக்குது. எல்லாரும் ஹோல்சேலே 400 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. மான்வியில் ரீட்டெயிலே உங்களுக்கு ஒரு பீஸோட ரேட்டே வெறும் 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த ஹோல்சேலுமே டெட் சீப்பான ப்ரைஸ் வரும்.
இதுல கலர்ஸ் நிறைய இருக்கும். இந்த பாருங்க, இந்த இந்த
ஓகே, டிசைனும் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இது நம்ம மான்வி ஃபேஷன்ல எக்கச்சக்கமான ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ்ல ஃபுல்லாக 2025 ட்ரெண்டிங் அப்டேட்டட் சீரியல் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குங்க. அந்த கலெக்ஷன் தான் நீங்க இப்போ பார்க்க போறீங்க. எல்லாமே பிராண்டட் ஹெவி வெரைட்டி, பிராண்டட் எல்லாமே ஃபுல் சாரி சீப்பான ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அப்படியே பார்க்கலாம். எல்லாமே அழகழகான டிசைன், வாவான கலர்ஸாக இருக்கு. பார்ப்போம். நான் நம்ம ஃபுல் சாரீஸ்லாம் என்ன ப்ரைஸ்ல கொடுக்குறீங்க?
இது 300 ரூபா வரும் ஜி, 300.
300 ரூபா தான்.
ஆமா,
ஓகே, இது மார்க்கெட்ல இதோட விலை எவ்வளவு வரும்?
மார்க்கெட்ல இதோட விலைன்னா 500 ரூபா வரும் ஜி.
500 ரூபா.
ஆமா ஆமா,
ஹோல்சேல 500 ரூபா வந்துரும். ஓகே, அது ரீட்டைல நம்ம மான்வி ஃபேஷன்ல வெறும் 300 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. துணி எல்லாமே சாஃப்டி குவாலிட்டி தான், வெயிட்லெஸ் தான்.
வெயிட்லெஸ், வெயிட்லெஸ் பூனம்.
ஓகே, ஸோ ரம்ஜானுக்கு நல்லா சூப்பரா போகுங்க.
இந்த பாருங்க,
மூவிங் செம்மையா இருக்கும்.
இந்த பாருங்க,
இப்போ மொத்த மொத்தமா ஒரு 50 சேலை 100 சேலை கிஃப்ட் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு இன்னும் சீப்பான ப்ரைஸ்ல கொடுக்கலாம்ல.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஓகே, வேணுன்றவங்க நீங்க கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
இந்த பாருங்க,
செம்மையா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு.
இது 300 வரும், 300 ஜி. ஏற்கனவே நீங்க இதுல காமிச்சிருக்கீங்களா ஜி? இந்த ரோல் ரோல்ல வரும். அப்படியே பாருங்க, இது பாருங்க.
ஓகே, ஃபுல்லாக ரோல் கலெக்ஷன்ஸுங்க.
ஆமா,
இங்க பாருங்க, டிசைன்லாம் சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லா வந்து ட்ரெண்டிங் ஆன்லைன் சீரியல் கலெக்ஷன்ஸ்.
இந்த பாருங்க, ஒயிட் கூட சூப்பரா இருக்கும். ஒயிட் நிறைய இருக்கு எங்களை ஸ்டாக்.
ஓகே,
இந்த பாருங்க, சூப்பரா இருக்கும்.
செம்மையா இருக்கு பாருங்க, அழகா இருக்கு.
வேற 300 ரூபா, 300.
ஓகே
எங்கிட்ட எங்கிட்ட இந்த பாருங்க, பண்டல் ஃபுல்லா கூட இருக்கேன் அப்படி.
ஓகே, ஃபுல்லா அந்த பண்டில் தானா?
ஆமா,
இந்த பண்டில் எல்லாமே அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. ஹோல்சேல் எடுக்கிறவங்க பீசஸ் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாமா இல்ல பண்டிலா தான் எடுக்கணுமா? ஃபுல் சாரி சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஜி.
எல்லாத்துலயுமே லைஃப் வந்துருங்களா?
இல்ல, எல்லாத்துலயும் லெஸ் வராது ஜி. சும்மா ஒன்று ரெண்டுக்கு இருக்கும். பிளேன் பூனம் தான்.
ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஈவெண்ட்டுக்கு வீடியோ கொண்டு கட்டிட்டு போனா கூட அவ்வளோ அழகா இருக்கும். Neat and simple unique design. இந்த பூனா கிடைக்காது, குட்டி குட்டி சிம்பிள். நல்லா கான்ட்ராஸ்டான பிளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. இது போக ஃபுல் சாரியில் என்னென்ன வச்சிருக்கீங்க?
இது 300 ஐட்டம் இருக்கு ஜி.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து எங்களுக்கு இது ஒரு ஐட்டம் வரும், 300 வரும். அதே தான், அதுல எல்லாமே எல்லா ஐட்டம் கலந்து வரும். காட்டன் வரும், சிந்தட்டிக் வரும், கிரேப் வரும், அந்த மாதிரி வரும் ஜி. ரேட் வந்து 300 ரூபா, 300 அப்படி. இந்த பாருங்க.
வாவ், இதெல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. இதெல்லாம் எப்படி வந்து 600 ரூபாய்க்கு மேல எடுக்கிற சேலை கலெக்ஷன்.
ஆமா, இந்த பாருங்க.
வாவ், இதெல்லாம் டிஜிட்டலுங்க, செமையா இருக்கு பாருங்க.
எல்லா குவாலிட்டி இதுல கலந்து வரும் ஜி. இந்த பாத்தீங்களா, இது கிரேப்பு, இது காட்டன், அப்படி.
ஓகே, எல்லாமே கலந்து கலந்து தான் வருது. அவங்க சொன்ன மாதிரி teachers cotton, cotton, crepe, shining material, rangoli எல்லாமே ஃபுல் சாரீங்க.
இந்த பாருங்க.
இப்போ நீங்கள் ஜாயிண்ட்ல பார்த்த நிறைய வெரைட்டிஸ் ஃபுல் சாரிலையும் இருக்குது. ஸோ எனக்கு ஜாயிண்ட்னா என்ன ஏது இதெல்லாம் வந்து புதுசாக இருக்குப்பா, இதெல்லாம்
இது வந்து ஃபுல்லாமே ஃபுல் சாரீஸ் ஜி, ஜாயிண்ட் கிடைக்காது ஜி.
ஓகே ஓகே, வெறும் 300 ரூபாய் தான்.
ரேட் வந்து 300 ரூபா, 300. ஆமா,
ஸோ இதில் வந்துட்டு சில ஐட்டம்ல இந்த மாதிரி முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி பிரிண்ட்ஸ் ஏதாவது லைட்டாக மிஸ்மேட்ச் ஆயிருக்கலாம். அதனால தான் அவங்க வந்து இந்த ரேட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்குன்னு ரொம்பலாம் இதாக இருக்காதுங்க. ரொம்ப ஸ்லைட்டாக ஒரு 5% ஏதாவது சின்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்கு பாருங்க, செமையாக இருக்கு சேலெல்லாம்.
இந்த பாருங்க.
எல்லாமே 300 ரூபா தான். சிந்தட்டிக், கிரேப்பு, உங்களுக்கு cotton, teachers cotton, mixed variety எல்லாமே கலந்து வந்துடும்.
ஆமா, 300 ரூபா.
அதுலேயே வந்து சாஃப்டி, வெயிட்லெஸ் குவாலிட்டி, பின்னி பட்டு எல்லாமே வந்துடுதுங்க இதில்.
இந்த பாருங்க,
சரி, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த ஐட்டம் நீங்கள் சூஸ் பண்ணி
நீங்க எடுத்துக்கலாம். இந்த பாருங்க,
ஓகே, சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு பாருங்க சாரி. ஸோ இதெல்லாம் வந்து light weight teachers cotton collection செம்மையாக இருக்கு.
பாருங்க.
இதை பாருங்க, உடச்ச பீஸ் தான் வேணும்னு கேட்காதீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ்,
அதனாலதான் அப்போ இந்த ஒரு பீஸ் தான் இருக்கும். எல்லா மைண்ட்ல அதுதான் வரும்.
ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க, வாவா இருக்கு. எல்லாமே வந்து பிராண்டட் வெரைட்டி, 300 ருபீஸ் தான் உங்களுக்கு.
300 ரூபா நிறைய இருக்கு ஜி. இந்த பாருங்க, இங்கே உள்ள மேல எல்லாமே இருக்கு. இதை வந்து நம்ம இப்போ காமிக்கிறது சாம்பிள் மட்டும் தான்.
ஃபுல்லாக ஸ்டாக் 300 பீஸ் கேட்டாலும் உடனே கிடைக்கும்.
ஓகேயா? ஆமா, கிடைக்கும். இது 400 வரும், 400 வரும், ஷிப்பிங் ஃப்ரீ.
400 ரூபாய். அப்போ இதுலேயும் 4 சேல் எடுத்தா ஷிப்பிங் ஃப்ரீ தான்.
ஆமா, இது ஒரு ஐட்டம் ஜூட் சில்க். ஆமா, இது ஜூட் சில்க் வரும்.
ஓகே, ஜாயிண்ட்லனாலும் ஃபுல் சாரி இல்லைனாலும் 4 சேல் எடுத்தா
இதை பாருங்க. அதுல நீங்க மேடம், அதுல வந்து எங்களுக்கு ஒரு ஒரு டிசைனுக்கு 50 50 பீஸ் இருக்கு. அதுல வேணும், நோ ப்ராப்ளம். அதுல வேணும், நீங்க எப்ப வேணும் எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த பாருங்க, ஜூட் சில்க் இது.
சூப்பரா இருக்கு. என்ன துணி சொன்னீங்க?
ஆமா,
வாவ், செம்மையா இருக்குங்க. ஷைனிங்கா இருக்கு, லைட் வெயிட்டா இருக்கு, காட்டன் மாதிரியே தான் இருக்கு.
இந்த பிளவுஸ் இந்த பாருங்க.
வாவ், சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்கு, ராயலா இருக்கு சேலை. இதே கலாம்கரி, டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு.
ஆமா, இது அதுல பாருங்க டிசைன்ஸ் நான் காட்டுறேன். ஃபுல்லா பிரிக்க மாட்டேன். இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன் பாருங்க,
சாரிலையும் வித்தியாசமா. ஓகே, இது வந்து double base, double shot contrast சூப்பரா இருக்கு. இதுவுமே அந்த 3D மாதிரி அந்த மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாடியும் ஃபுல்லாவே பாந்தினி பேட்டர்ன் போட்டு 3Dல தான் கொடுத்துருக்காங்க.
இந்த ஒரு டிசைன்ஸ்,
சேலையுமே சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு.
இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ், Flower designs.
சேலையுமே சூப்பரா இருக்கு. Okay, நல்லா இருக்கு பார்த்தீங்களா? செமையா இருக்கு.
இந்த ஒரு டிசைன்ஸ்.
இதுலேயும் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குங்களா?
ஆ, ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கு ஜி. இந்த ஒரு டிசைன்ஸ்.
இது பாருங்க, சூப்பராக இருக்கு. எல்லாமே டிசைன்ஸ் தான், பக்கா அல்டிமேட் டிசைன்ஸாக இருக்குது. 400 தான். ஆக்சுவலாக அது எல்லாமே பிராண்டடு. இதை பாருங்க, சூப்பராக இருக்கு. அப்பா, ஒன்னே காமி காமிக்க அவ்வளோ அழகா இருக்கு. டிசைன் பக்கா டிசைன்.
400 ரூபா.
400 தான். ஸோ ஜூட் சில்க் வெரைட்டிங்க. நல்ல துணி, சூப்பர் துணி. துணியை பாருங்க, அல்டிமேட் ஷைனிங்காக இருக்கும் ஃபுல்லாக.
அது தவிர இது ஒரு ஐட்டம் இருக்கு, டிஜிட்டல் லைட் வெயிட். இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
எல்லாம் Unique style item.
300, 300 ரூபா.
300 ரூபா தானா?
ஆமாம், இதே ஃபுல் சாரீஸ் தான்.
வாவ்.
300 ரூபா வரும் பாருங்க.
இது என்ன துணி?
இது சிஃபான் லைட் வெயிட், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் ஜி.
டெக்ஸ்டர் சூப்பராக இருக்கும் சேலை.
இந்த பாருங்க.
கட்டுறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. சிஃபான்லேயே ஹை குவாலிட்டி உங்களுக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க, நீட்டாக டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஆக்சுவலாக ஒரு 2000 ரூபா, 3000 ரூபாய்க்கு டிஷ்யூ சில்க் எடுத்தா என்ன ஒரு லுக்கு கிடைக்கும்.
இந்த பாருங்க.
அது 300 ரூபாயிலே இதில் உங்களுக்கு கிடச்சிருது. சூப்பராக இருக்கு பாருங்க. அப்பா, இந்த தடவை மான்வில வந்து ஜாயிண்டோட ஃபுல் சாரி செம்மையா வச்சிருக்கிறாங்க. ஸோ வேண்டவங்க நீங்க எடுத்துக்கோங்க. இதுலயுமே உங்களுக்கு ஃபோர் சாரீஸ் எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. எங்கேயுமே இல்லாத வித்தியாசமான ரேரான டிசைன்ஸ் எல்லாத்தையுமே நீங்க தாராளமாக இங்கே எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் அப்டேட்டடாக சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. அது இந்த சேனல் அல்டிமேட்டாக இருக்குது. ஜஸ்ட் 300 மட்டும் தான். இந்த கலர்ஸ் இன்னும் இருக்கானா?
கலர் நான் போட்டிருக்கேன் ஜி. நாலஞ்சு கலர்ஸ் இருக்கு.
நாலஞ்சு கலர்ஸ்.
ஆமாம்.
இது ஃபுல்லாக அந்த ஒரு கலர்ஸ் இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக அந்த கலர்ஸ் சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு.
இதே எந்த ரேட்டு தான் வரும் ஜி. இந்த பாருங்க.
சூப்பராக இருக்கு இந்த டிசைன். ஸோ இது அதே ஜூட் சில்க் தான் இல்லை காட்டன்?
இது light weight, light weight.
Okay, light weight.
இது ஒரு மெட்டீரியல், நல்லா ஃபேன்சி மெட்டீரியல் ஜி. இதெல்லாம் வந்து
ஃபேன்சி சில்க்.
ஆமா, ஷோ ரூமுக்கு போனோம்னா 600 700 வரும் ஜி. நம்ம கொடுக்குறது 300 மட்டும் தான். ஆமா, நாங்க என்னன்னா ஃபுல்லா லாட் மாதிரி வச்சுக்கிறதுனால தான் அந்த பிரைஸ் ஜி. இதே பாக்ஸ் கவர் போட்டோவோட கேட்டலாக் போட்டோம்னா அந்த ரேட்டுக்கு வராது. இந்த சாரீஸ் பாருங்க, 300 மட்டும் தான்.
ஓகே, வெறும் 300 ரூபாய் தான்.
ஆமா.
300 ரூபாய்க்கு வேற லெவலில் சேலை வச்சிருக்காங்க. இந்த தடவை சூப்பர் சூப்பராக இருக்கு. ஸோ தாராளமாக ஹோல்சேல் வியாபாரிகள் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணும்போது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும். எனி டைம் மூவிங்காக இருக்கும். எவர் கிரீன்.
இந்த பாருங்க, இந்த ஒரு கலர்.
வா, சூப்பராக இருக்கு. 300 ரூபாய்க்கு இப்படி சேலாம்.
அப்புறம் 400.
ஓகே, இது என்ன?
இந்த டிஜிட்டல்.
டிஜிட்டல்.
ஆமா.
ஃபுல் சாரி தானா?
Full saris.
Okay, digital softy.
Digital soft.
சூப்பராக இருக்கு. ஸோ இதுவுமே வந்து ஷோரூம் பீஸ், பொட்டிக் பீஸ் தான். உங்களுக்கு ரீட்டைலில் பொதுவாக ஒரு சின்ன ஷாப்பில் எடுக்கும்போது 700 ரூபா ப்ளஸ் ரேஞ்சஸில் கிடைக்கும். பட் இங்கே என்ன ப்ரைஸில் கொடுக்குறீங்க?
400 ரூபா, 400.
400 ரூபா தான். வெறும் 400 தான்.
இந்த பாருங்க, இது சாரீஸ், இந்த பிளவுஸ்.
சூப்பராக இருக்கு. அருமையாக அருமையாக இருக்குது. இதுலேயே ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது.
இந்த பாருங்க, இதுல கலர்ஸ் பாருங்க. கலர்ஸ்.
டிசைன் இதுல நிறைய இருக்கா?
நிறைய டிசைன்ஸ் இருக்கு மேடம்.
ஓகே.
இப்போ அந்த டிசைன்ல 4 கலர்ஸ் போட்டிருக்கேன் நான்.
ஓகே.
இந்த பாருங்க,
இது பாருங்க, சூப்பரா இருக்கு.
Grey colour.
அதான் எல்லாமே வேற லெவல்.
அதுல வந்து இதுலயே வந்து நாங்கள் ரோல் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே.
இதுல பாருங்க, எல்லாம் இதோட தான் வரும். இந்த ஃபுல்லாக
இது எல்லாமே அப்படியே வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன்ல இருந்து கொடுக்குறனால இந்த ஃபுல் சாரீஸ் எல்லாம் இந்த ரேட்டு கிடைக்குது. கிட்டத்தட்ட ஜாயிண்ட் ரேட்லயே உங்களுக்கு ஃபுல் சாரீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப ரேர் தான், யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல் சாரீஸ் எப்போதுமே நம்ம கடையில இருக்குமா இல்ல இப்போதைக்கு?
இப்போது இருக்கு ஜி.
இப்போதைக்கு இருக்கு. இது திரும்பவும் கிடைக்குமா அப்படின்னா சொல்ல முடியாதுங்க. ஸோ இருக்கும்போது நீங்க எடுத்து வச்சு
இப்போ நம்ம மேடம் கீழே காமிச்சோல 150ஓட இந்த ஐட்டம் தான் ஃபுல்லாமே. இது பாருங்க, இது வந்து கட்டு கட்டா இருக்கும் அப்படி. 180 ரூபா.
ஃபுல்லாவே 150 தான்.
150 தான்.
ஓகே. இதை பாருங்க, டிசைன் சூப்பர் சூப்பரா இருக்குங்க.
இது வந்து
இப்போ ஹோல்சேலா எடுத்தாலுமே வேற வேற டிசைன் தான் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா.
செமையா இருக்குங்க. ஓகே, அடுத்து
அடுத்து வந்து அந்த 200 ஐட்டம் காமிச்சல ஜி, 200 ரூபா இது.
இது ஃபுல்லாவே 200
இது நீங்க இது வந்து 200 தான். நீங்க 4 சேலை 5 சேலை 10 சேலை எடுத்தனா அந்த ரேட்டுக்கு வரும். உங்களுக்கு ஹோல்சேல் லம்பா பல்கா வேணும்னா எங்களுக்கு நீங்க போன்ல கேட்டுக்கலாம். அப்போதான் நாங்க இந்த ரேட் என்ன வரும் இதோட டீடைல்ஸ் சொல்ல முடியும். நான் அது உங்களுக்கு ஜஸ்ட் எல்லா ஐட்டமுக்கு இஷ்டம் இருக்கிறதால தான் காட்டுறேன். இந்த பிராசோ நான் சப்போஸ் போடலன்னா இது பாருங்க, இது ஒரு ஐட்டம் 300 ரூபா ஒரு பிராண்டட் பிராசோ வரும். குசி பிராசோ 300 வரும், 300 ரூபா.
ஃபுல்லாவே.
ஆமா. ஆனா இது வந்து நாங்க எல்லாத்துலயும் ஒரு ஒரு சேலை எடுத்தோம்னா இதுல வந்து நிறைய சேலை சேரும். அதனால நான் எல்லாத்தையும் ஓப்பன் காட்ட முடியாது. இது எல்லாமே ஐட்டம்ஸ் இருக்கு. நீங்க அதை இதை வேணும் நீங்க எப்படி எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ வந்துட்டு ஹோல்சேல் கஸ்டமர் டைரக்டா கடைக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கட்டு கட்டா தான் எடுக்கணுமா இல்ல கட்டு கட்டா தான் எடுக்கணும்?
ஆமா, அந்த ஹோல்சேலுக்கு கட்டு கட்டா தான் எடுக்கணும் ஜி, கட்டு கட்டா தான் எடுக்கணும்.
ஓகே. கட்டலாம். ஆனா வேற வேற பீச்சஸ் இருக்கும். ஒரு சில கலர்ஸ் எனக்கு வேணாம், இதுக்கு மாத்தி கொடுங்கன்னு கேட்டா மாத்தி கொடுப்பீங்களா?
அதுல இல்ல ஹோல்சேல்ல எடுத்துருவாங்க ஜி.
எடுத்து.
அதுல ஒன்று ரெண்டு பார்க்க மாட்டாங்க, எடுத்துருவாங்க.
ம்.
இது வந்து டிஜிட்டல் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதுல பாருங்க எப்படி இந்த கீழே காமிச்சல நாங்க இது
ஓகே. ஆமா, சூப்பரா இருக்கு பாருங்க.
இந்த பிளைன் சாரீஸ்க்கு நான் கலர் காமிச்சல ஜி, இந்த கீழே இருக்கிறது இது.
ஓகே.
அது தவிர வேற கலர்ஸ் வரும், நிறைய கலர்ஸ்.
ஸோ இது ஃபுல்லாக அந்த ஷிஃபான் ஷைனி கலெக்ஷன்ஸுங்க.
ஆமா, இது டிஜிட்டல் தான்.
ஓகே, இது டிஜிட்டல்.
இது ஃபுல்லாமே டிஜிட்டல் தான். இது வந்து உங்களுக்கு 200 ரூபா காட்டன், டிஷர்ட் காட்டன்.
ஓகே,
இந்த பாருங்க, இப்போ வந்து நான் கீழே 1 2 4 4 சேலை தான் காமிச்சேன். அதுலயே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஃபுல்லா கட்டு கட்டா இருக்கும்.
அப்படியே ஃபுல்லாக கட்டு கட்டா 20 சேலை 30 சேலை அப்படி இருக்கும்.
அதுல வேணும்னா கொஞ்சம் ஒரு அது இப்போ 2-3 மாசம் வரைக்கும் நாங்க அதுல உங்களுக்கு டிஷர்ட் காட்டன் 4 5 சேலை கேட்ட கூட காமிச்சா நாங்க கொடுத்துருவோம். அப்படி வாங்கிக்கலாம், வாங்கிடலாம்.
எது வேணாலும் வாங்கிக்கலாம், எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகே ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது போக இவங்களோட குடோன் நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குதுங்க. ஃபுல் சாரியும் செம்ம சூப்பரான பிரைசிங்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல ஜாயின் சாரி கலெக்ஷன்ஸ் எப்போதுமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் போகும் இல்லையா, அந்த மாதிரி இந்த தடவை வேற லெவல் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம சாம்பிளுமே ரொம்ப கம்மியாக தான் காமிச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து டேரக்டா விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸை பார்க்க முடியும். ஹோல்சேலுக்கு பெஸ்ட்டான ஐட்டம்ஸை வாங்க முடியும். அதுல இந்த சேலெல்லாம் உண்மையிலே ஃபுல் சாரியில அல்டிமேட் கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த ஐட்டம் எல்லாமே இந்த கலெக்ஷன்லாம் சூப்பராக இருந்துச்சு, இந்த ஜூட் சில்க் கலெக்ஷன்லாம். ஸோ மிஸ்ஸே பண்ணிடாதீங்க.
ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நிறைய பின்னி வெரைட்டிஸ், இந்த மாதிரி இந்த பட்டு பின்னி பட்டெல்லாம் நிறைய காமிக்க முடியல. கிளாஸ் ப்ளவுஸ்லையும் சில கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சோம். ஸோ அதனால கண்டிப்பா ஒன்ஸ் டேரக்டா வந்து விசிட் பண்ணி நீங்க ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ரீட்டைல் எடுக்கிறவங்களுக்கு நாலு சேலைக்கு மேல எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க, ஃபுல் சாரியா இருந்தாலும் ஜாயிண்டா இருந்தாலும். அதே மாதிரி இந்த ஆஃபர் 3-4 மாசத்துக்கு மட்டும்தான், அதுக்கப்புறமா இந்த ஆஃபர் கிடையாது. அண்ட் ஃபுல் சாரியுமே சில காலத்துக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால அதுக்குள்ளேயே நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம மான்வில பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டேரக்டாவும் ஆன்லைன் மூலமா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஓகே மக்களே, இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம். பை.